Sindhu Bhairavi சீரியல்ல இனி எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பைரவி ஆறுமுகத்தோட ஃப்ராடுத்தனத்தை தெரிஞ்சுக்கிட்டு உன் கூடலாம் வர முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஆறுமுகம் மட்டும் கிளம்பி போறாப்ல. பைரவி தன்னோட ஃபோனை எடுத்து பார்க்குறப்ப காயத்ரியோட ஃபோன் வந்திருக்கிறத பார்த்துட்டு மறுபடியும் ஃபோன் பண்ணா ஃபோன் போகுது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுது. இதை இசைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறாப்ல. அதே டைமில் இங்கே காயத்ரி ஆல்ரெடி மயக்கம் போட்டு கார்லேயே கிடக்குறாங்க இல்லையா? ஸோ இன்னைக்கு எப்படியாச்சும் முதலிரவை முடிச்சிடணும், அதுக்கப்புறம் யார் என்ன பண்ணாலும் பிரிக்க முடியாது அப்படின்னு இசைக்கு பயங்கரமாக ஒரு பிளானை போட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பைரவி ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி பார்த்துட்டு ஏதோ சார்ஜ் இல்லாமல் ஆஃப் ஆகிருக்கும் அப்படின்னு நினச்சி ஃபோனை வச்சிடுறாங்க. அதே டைமில் இந்த பக்கம் நம்ம சிவா வந்து பார்த்தீங்கன்னா சிந்துவை வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு வரும்பொழுது கோயிலுக்கு போயிட்டு போகலாம் அப்படின்னு சொல்கிறப்ப எனக்கு பசிக்குது, ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டலுக்கு சிந்து நம்ம சிவாவை அழைச்சிக்கிட்டு போயிட்டு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா விதவிதமாக சிக்கனு மட்டனு ஆர்டர் பண்ணி வெளுத்து வாங்க ஆரம்பிக்கிறாங்க இந்த சிந்து. இந்த பக்கம் இசைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கார்லேருந்து காயத்ரியை ரூமுக்கு தூக்கிக்கிட்டு வந்து பெட்டில் போட்டுட்டு தண்ணி அடிக்க ஆரம்பிக்கிறாப்புல. தண்ணி அடிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணியிருக்காப்லையாட்டுக்கு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரூம் பாய் வந்து கதவை தட்டி டிஸ்டர்ப் பண்ணுறாப்புல. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருந்து தான் நம்ம செழியன் வந்தாப்புலன்னு தெரில, கரெக்டாக செழியன் வந்துடுறாப்புல. செழியன் வந்த உடனே காயத்ரியை பார்த்துட்டு மயங்கி கிடக்குறா அப்படிங்கிறது புரிஞ்சுக்குது. இவன் தான் ஏதோ பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு செழியனும் இசக்கியும் சண்டை போட்டுக்கிறாங்க. இதோட இன்னி எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.